ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியையினால் உண்டானது. ரட்சிப்பையும் தேவனிடத்தில் பெற்றதையும் பற்றி நீ என்ன பண்ணக்கூடாதுன்றாரு? நீ பெருமை பாராட்டக்கூடாது. அது கர்த்தர் கொடுத்த கிஃப்ட். இந்த நிலைக்கு வருவதற்கு நான் என்னென்ன செய்தேன்னு தெரியுமா? அப்பனாலே நான் யாரை பெருமை பாராட்டுறேன்னு அர்த்தம் இல்லைங்க. நான்லாம் ஒன்றும் இல்லை, கர்த்தர் கிருபையா செஞ்சிட்டு இருக்கிறாரு, கர்த்தரே என் மூலமாய் கிரியை செய்கிறார். மினிஸ்ட்ரியிலே ஆகட்டும், பர்சனல் லைஃப்ல ஆகட்டும், உங்க லைஃப்ல நீங்க அனுபவிக்கிற பிளஸிங் ஆகட்டும், நீங்க பெருமைப்படாதீங்க, அவருடைய கிஃப்ட்டுக்காக நன்றின்னு சொல்லுங்க. ஒருவனும் பெருமை பாராட்டாத படிக்கு இதை கிரியைகளினால் உண்டானது. ஆண்டவர் பர்பஸாவே நம்ம பார்த்த நம்மளை இன்க்ளூடே பண்ணல. ஏன்னா அவருக்கு தெரியும், இவன் லைட்டா உள்ள வந்துட்டு எல்லாமே இவன் செஞ்ச மாதிரி பேசுவான். கர்த்தர் பர்பஸா சால்வேஷனுக்கு நம்மளை உள்ளே உள்ள நீ நில்லு, நான் உன்னை ரட்சிக்கிறேன். ஏன்னா நீ செஞ்சுட்டு கடைசியில் நீ செஞ்சதுனால கர்த்தர் கொடுத்தாருன்ற, நீ செய்யறதுக்கு இங்க வேலையே இல்லை. Just receive the gift. ரட்சிப்பை பெற்றுக்கொள், தரிசனத்தை பெற்றுக்கொள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள், நன்மைகளை பெற்றுக்கொள். பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கு நன்றி என்று சொல்லுங்கள்.